இன்றைக்கான மினி பிளாக்ல நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எல்லா கார்டனர்ஸ்கிட்டையும் இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான உரம் தான். என்னதுன்னு கேட்டிங்கன்னா மீன் அமிலம், ஃபிஷ் அமினோ ஆசிட். இதுலேயே சொல்லப்படுது, அதில் வந்துட்டு நிறைய அமினோ ஆசிட்கள் இருக்குது. அதே மாதிரி இந்த மீன் அமிலம் வந்துட்டு 40 நாள் வந்து மீனோட கழிவுகளை எடுத்து, இல்லை மீன் எடுத்து அதை நாட்டு சர்க்கரை சேர்த்து 40 நாள் நிழல் பாங்கண்ணனை வச்சு அதை புளிக்க வைப்பாங்க. ஸோ இதை வந்துட்டு நம்ம செடிங்களுக்கோ இல்லை காய்கறி செடிங்களுக்கோ பழச்செடிங்களுக்கோ நம்ம இதை கொடுக்கும்போது நல்ல ஒரு வளர்ச்சி ஊக்கியாக இருக்கும். இது கூடவே வந்துட்டு இதில் நைட்ரஜன் சத்து இருக்கிறதுனால நிறைய துளிர் எடுக்க வச்சு பூக்களும் உண்டாக்கும். ஸோ இந்த பூக்கள் உண்டாக்குறது மட்டும் இல்லாமல் இந்த ஃபிஷ் அமினோ ஆசிடை நம்ம 15 நாளைக்கு ஒரு முறை நம்ம காய்கறி செடிங்களுக்கு பூ விடுற டைமில் கொடுக்கும்போது நல்ல ஒரு பாலினேஷன் ஆகிறதுக்கு இந்த ஃபர்டிலைசர் வந்து யூஸ் ஆகும். பாலினேஷன் ஆக ஆக, அதாவது பூச்சிகளை வந்து இந்த ஃபர்டிலைசர் வந்து ஈர்க்கும். நல்ல பூச்சிகளை ஈர்க்கும் போது இதோட ஸ்மெல்லுக்கு அது ஈர்த்து அந்த இன்செக்ட்ஸ் வந்துட்டு அந்த செடியில் வந்து உட்காரும் போது நல்ல ஒரு பாலினேஷன் ஆகும். அதனால் நம்மளுக்கு காய்கறி செடியில் நிறைய ஈல்டிங் கிடைக்குங்க. மீன் அமிலத்தை எப்படி நம்ம கொடுக்கணும்னா, இப்போ நான் 5 லிட்டர் Poovali எடுத்திருக்கேன். அதில் வந்துட்டு ஒரு 100 ml கலந்து எல்லா விதமான காய்கறி செடிக்கு வேர் வழியாகவும் இலை வழியாகவும் தாராளமாக கொடுக்கும். 15 நாளைக்கு ஒரு முறை.